Hello friends, welcome back A P S channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பயிற்சி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழியே இருக்குது. குரு பகவான் தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. குரு பகவான் இருக்கக்கூடிய இருப்பிடம், அவருடைய அந்த பார்வை, இதனால தான் நம்மளோட வாழ்க்கையில் நல்லதல்ல கெட்டது எல்லாமே வந்து நடக்குது. ஸோ குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழியே இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப குரு பயிற்சினால் இப்போ என்ன மாதிரியான சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குரு பயிற்சி பலன்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு இதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. சரி வாங்க, குரு பயிற்சி பலன்கள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நீங்கள் வசீகரமாக பேசுவதில் வல்லவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். விரயஸ்தானத்தில் இருந்து ராசிஸ்தானத்துக்கு மாறுறாரு குரு. உங்களது பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானம், சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம், இனி இந்த மூன்று ஸ்தானத்தையும் குரு பார்க்க போகிறாரு. இந்த பார்க்கக்கூடிய இந்த பார்வையினால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்குங்கிறத இப்போ எல்லாமே இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்குங்க. மேசத்திலிருந்து தான் ரிஷபத்துக்கு குரு செல்றாரு, முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. நிகழக்கூடிய மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திர மாதம் பதினெட்டாம் நாள், இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பாவ காரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டுக்கு, அதாவது மாலை ஐந்து ஒன்றுக்கு துலா லக்கணத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாற போகிறாரு. இந்த மாதிரி மாறுறதோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய குரு பயிற்சி பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷபராசினர் உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ ரிஷபராசினர் குரு பயிற்சி பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்குங்க.
இந்த குரு பயிற்சியினால் உங்களுடைய செய் தொழில் நீங்கள் செய்துட்ருக்கிறீங்கள, அதில் நல்ல முன்னேற்றங்கள் இனி வரக்கூடிய நாட்கள் அதிகமாக ஏற்படும். அந்த முன்னேற்றங்கள் ஏற்படுறதுனால செல்வ வளம் அதன் மூலிமா உங்களுக்கு அளவு கடந்து பெருகும். அதை விட உங்களுடைய செல்வாக்கு இனி உயரும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே முக்கியமான குரு பயிற்சி என்று சொல்லலாம். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே இந்த குரு பயிற்சியில் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை அடைய முடியும். அதனால் புதிய முயற்சிகள் நீங்கள் தொடர்ந்து இந்த குரு பயிற்சியில் செய்துட்டே இருங்க. வழக்கு விஷயங்களில் கூட வெற்றி உண்டாகும். வழக்கு விஷயங்களில் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ முடிக்கணும் அப்படிங்கிற வெறியோடு இருங்க. அனைவரிடமும் மனிதாபித்தனத்தோடு நடந்து கொள்ளுங்க. அது இந்த குரு பயிற்சியில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கிய விஷயம். பெரியோரிடம்லாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லுறவை வளர்த்து கொள்வதற்கு அவங்கக்கிட்ட பேசும்போது பழகும்போது பொறுமையோடு இருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தாங்கன்னா பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். அவங்க படிக்கிறது, அவங்க உங்ககிட்ட சமத்தாக இருக்கிறது, நல்லா உங்ககிட்ட ஃப்ரெண்டாக பேசுகிறது, இந்த மாதிரிலாம் நல்லா பண்ணுவாங்க. ஸோ பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட கவலைகள் உங்களுக்கு முற்றிலும் வந்து இந்த குரு பயிற்சியில் நீங்கும். மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த குரு பயிற்சி ஒரு வாய்ப்பை கொடுக்குது. அசையும் அசையா சொத்துக்களில் நிறைய சேர்க்கை உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் உண்டாகும். உங்களுடைய எண்ணங்களால் ஏற்பட்ட தடுமாற்றம்லாம் நீங்கும். இப்போ குரு பயிற்சியில் உங்கள் எண்ணங்கள் தெளிவாக மாறும். அதனால் உங்களுடைய தடுமாற்றம் நீங்கும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவோடு காணப்படுவீங்க. ஸோ மனக்குழப்பம் இருக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியில் இந்த மனக்குழப்பம் நீங்கும்போது அப்போ நீங்கள் முடிவு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். அதனால் மனக்குழப்பம் நீங்கி தெளிவோடு காணப்படக்கூடிய குரு பயிற்சியில் முடிவு நல்லா தாராளமாக எடுங்க. உங்களுடைய தேகத்தில் ஒரு புதிய பொலிவு உண்டாகும். உங்களுடைய நகைச்சுவை உணர்வு அதிகரிக்கும். விலகி சென்றிருந்த உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவாங்க. அந்த இணையக்கூடிய உறவினர்களுடைய வருகையை கரெக்டாக புரிஞ்சுக்குங்க. ஸோ புரிஞ்சு இந்த குரு பயிற்சியில் நடந்துக்குங்க. மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்ட பயிற்சி என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரு பயிற்சியில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இரட்டிப்பாகும். பழைய கடன்களை கூட வட்டி முதலுமாக திருப்பி செலுத்திடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பண வருமானம் அதிகமாக இருக்கும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க இந்த குரு பயிற்சியில். பூர்வீக சொத்துக்களில் பாகப்பிரிவினை உண்டாகி உங்களுக்கு உரிய பங்கு கிடைத்துவிடும். அதுக்கெல்லாம் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. அதோடு கொடுத்த வாக்குறுதியை எப்பேற்பட்டாவது காப்பாற்றி புகழடையக்கூடிய காலகட்டம் இதுவென்றால் அது மிகையில்லாத ஒரு உண்மை.
ஸோ அதனால் நீங்கள் பெருசாக எதுக்கும் வாக்குறுதியை கொடுத்துட்டு யோசிக்க வேண்டாம். நண்பர்களோடு இணக்கமாக செயல்படுவதற்கு இந்த குரு பயிற்சி உதவியாக இருக்கும். வெளியில் கொடுத்திருந்த பணம் உங்களுக்கு திரும்பவும் கை வந்து சேரும். அதை நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதை வேறு விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களை பற்றிய தவறான அபிப்பிராயங்களை நண்பர்கள் மறந்து விடுவாங்க. நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே நேரம் சில அனாவசிய செலவுகளையும் செய்ய நேரிடும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரு பயிற்சியில் வேறு எதுவும் ரிஸ்கெல்லாம் கிடையாது. குடும்ப ரீதியாக கூட சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை பெரியவர்கள் சொல் கூட ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டிங்கனாவே பிரச்சனைகளை இந்த குரு பயிற்சியில் உங்களால் ஈஸியாக தீர்த்து கொள்ள முடியும். உங்களுக்கென்று தனி பாணியை அமைத்து கொண்டு செயல்படணும், அது ரொம்ப முக்கியம். திட்டமிட்ட காரியங்களில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் நஷ்டங்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்வதற்கு நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை செய்யும்போது பிளான் படி ஏதாவது நடக்கும்போது அதை பெருசாக்காமல் அப்படியே அதற்கேற்ப செயல்படுங்க. அப்படி செயல்பட்டிங்கன்னா நஷ்டங்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். குடும்பத்தில் கூட நிம்மதி நிலவும். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவோடு இருப்பாங்க. செய்தொழிலை மாற்றம் செய்ய நீங்கள் நினைக்கும் போது முன்கூட்டியே கூட்டாளிகளோடு விவாதித்து சுமூகமான நிலையை ஏற்படுத்தி கொள்ளணும். இந்த குரு பயிற்சியில் அது ஒரு அட்வைஸாக சொல்லப்பட்டிருக்கு. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சீராக இருக்கும். அப்படி இருந்தாலும் இந்த குரு பயிற்சியில் அவ்வப்போது உஷ்ண சம்பந்தமான உபதைகளுக்கு ஆளாவீங்க. எனவே உஷ்ணம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நல்லா சில்லுன்னு நிறைய உணவுகளை எடுத்துக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் இந்த குரு பயிற்சியில் தேவைன்னு சொல்லப்பட்டிருக்கு. நண்பர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நடுநிலையோடு இருந்தீங்கன்னாவே தீர்த்திடலாம். அதோடு தீயாருடைய நட்பை நீங்கள் இந்த டைம் தவிர்க்கிறது நல்லது. இதனால் தேவையற்ற சூழ்நிலைகளையும் தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்தில் எவருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். உங்களுடைய பெயரில் பணம் வாங்கி தரவும் வேண்டாம். அதெல்லாம் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். உத்தியோகத்தில் கூட அலுவலக பணிகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். எதிர்வரக்கூடிய இடையூறுகளெல்லாம் சாதுரியத்தோடு சமாளிப்பீங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகளோடு நட்போடு நடந்து கொள்றதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அவங்களுடைய உதவி உங்களுக்கு பெருமளவு கிடைக்கும். அவங்கள மேலதிகாரிகள்னு பார்க்காம நட்போடு பழகுங்க. உங்களுக்கு சிறு தொல்லைகள் கொடுத்து வந்த சக ஊழியர்கள் கூட அவங்க அடக்கிடுவாங்க. பணவரவிற்கு எந்த குறைவும் இருக்காது. பணவரவு தாராளமாகவே இருக்கும். வியாபாரத்தில் கூட கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் இந்த குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்கு சீராக இருக்கும். இருந்தாலும் கூட கூடுதல் அக்கறையோடு வியாபாரம் செய்யணும். சில நேரங்களில் கடும் போட்டிகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. இதனால தான் மறைமுக எதிர்ப்புகளையும் சமாளிக்கிறதுக்கு நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறது இந்த குரு பயிற்சியில் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
நன்கு ஆலோசித்த பிறகு புதிய முதலீடுகள் செய்யணும். கால்நடைகளில் நன்மைகள் உண்டாகும். புதிய குத்தகைகளை நாடி செல்ல வேண்டாம். நெல் விளைச்சல் சாதகமாக இருக்கும். அதனால் எதையும் நாடாமல் விவசாயம் செய்கிறவங்க நீங்கள் உங்களுடைய இதுலேயே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட தொண்டர்களுடைய ஆதரவு செயற்குரிய செயல்களை உங்களால் செய்ய முடியும். எதிரிகளிடம் கவனமாக இருக்கணும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்வதற்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். சச்சரவுகள் ஏற்படக்கூடிய விஷயங்களை வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். அதனால் இந்த குரு பயிற்சியில் அரசியலில் இருக்கிறவங்க வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். அனைத்து செயல்களையும் நேர்த்தியோடு முடிப்பீங்க. புதிய நண்பர்களால் பலனடைவீங்க. புதிய படைப்புகளை உருவாக்குவதில் முனைப்போடு ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். சக கலைஞர்களால் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. இப்படி கலைஞர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் ஓரளவு நன்மைகள் உண்டாகுங்க. அதே போல் பெண்மணிகளுக்கு கணவரிடம் அன்பு பாசம் இந்த குரு பயிற்சியில் அதிகரிக்கும். உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வாங்க. புதிய ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீங்க. மனதிற்கினிய செய்திகளை கேட்பீங்க. இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் இந்த குரு பயிற்சியில் பெண்களுக்கு உண்டு. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலையும் உள்ளரங்கு விளையாட்டுலையும் நன்கு தேர்ச்சி பெறுவீங்க. மேலும் அதிக மதிப்பெண்களை பெற போதிய பயிற்சி வந்து இந்த குரு பயிற்சியில் தேவை. அதனால் பயிற்சி எடுத்துக்கோங்க. ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, ரோஹிணியில் பிறந்தவங்க, மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி இப்பேற்பட்ட பலனை கொடுக்க போகுது. ஸோ உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இனி வரக்கூடிய இந்த குரு பயிற்சியில் நடந்துக்குங்க. இந்த குரு பயிற்சி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனை நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பலனோடு மீண்டும் புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.